நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம், ரொம்ப ரொம்ப நல்லவங்க. முகஸ்துதிக்காக சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பிடித்த செல்லங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணுறது, நம்மளோட பூர்வ கர்மா நம்மளை தொடர்ந்து தான் வரும். அப்போ என்ன, அதாவது உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அம்மா கூட உங்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கிறது போல் இருக்கும். நீங்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெண்களுக்கு நான் குறிப்பாக அந்த பதிவை சொல்கிறேன். உங்களோட மாமியார் நல்லா தான் பேசுவாங்க, மற்றவங்களுக்கு நல்லதாக தோணும், உங்களுக்கு மட்டும் ஒரு சிறு அதுக்குள்ளே ஏதோ ஒரு பிறழ்வு தோணும். அதுபோல் நாத்தனார்கள் இங்கே தான் இப்படி பிரச்சனை மாதிரி இருக்குது அப்படின்னு தோணுனா, உங்களோட பிறந்த இடத்துல உங்களோட அண்ணிமார்களோட விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு முரண்பாடு இருக்கிறது போல், என்னடா பண்ணுறது, என்னடா இங்கேயும் இப்படி இருக்கா அங்கேயும் அப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இது எல்லாமே முன்ஜென்ம கர்ம வினையினால். கண்டிப்பாக இவங்க இல்லாமல் உங்களோட கணவர் சர்க்கிளில் இருக்கக்கூடிய பெண்களும் இல்லாமல் உங்களோட தாய் வீட்டில் இருக்க பெண்கள், இந்த ரெண்டு பெண்களுமே உங்களோட எந்த நல்லதுக்கும் கெட்டதுக்கும் முன் வரிசையில் வந்து நிற்கக்கூடியவங்க இல்லையா? அதனால அதை சரி பண்ணிக்கணும். நாம் உறவுகளை முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணிக்கலாம், பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமியை நீங்கள் பார்க்குறது, கண் குளிர குளிர பார்க்குறது. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ, உங்களுக்கு எவ்வளவு இது போல் உறவுகள் பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்தது போல் அஞ்சு நிமிடமோ பத்து நிமிடமோ நில்லுங்க. திங்கள்கிழமை அன்னைக்கு பச்சரிசி, ஸ்டீம் பண்ணாத அரிசி யாராவது ஏழை ஒருவருக்கு கொடுங்க. இல்லை பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் மடப்பள்ளியில் பொங்கலுக்காக கொடுக்கலாம். அதை திங்கக்கிழமையாக பார்த்து கொடுங்க. மாதம் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட கொடுக்கலாம். எங்கேனாலும் தண்ணீரை இப்போ இப்போ நீங்கள் ஒரு டூர் போகிறீங்க, அங்கே ஒரு ஒரு கும்பலுக்கு தண்ணி தேவைப்படுது, ஒரு கேன் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு சர்வெண்ட் இல்லை, பக்கத்து வீட்டில் சர்வெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு தண்ணி வேணுமான்னு நீங்களே வாலண்டரியாக கேட்டு ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் உங்கள் ஆர்ஓ தண்ணியை பிடிச்சி கொடுங்க. உங்களை பற்றின உத்திரட்டாதி பற்றின ஏ டு இசட் ஆரம்ப வயது முதல் அந்திம காலம் வரைன்னு நான் ஒரு என்னோடய பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அதை வேணால் உங்களுக்கு நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விடுறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் எழுதுங்க.